சங்கிகள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக என்னைக்கு அவர்கள் புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஆரம்பித்தார்களோ, அதன் மூலமாக நாடெங்கும் இந்தியை திணிக்கலாம் அப்படின்னு முயற்சித்தார்களோ, அதில் தொடங்கி அவர்களுக்கு கேடுகாலம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வெளிப்படையாகவே எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியிலேயே கூட இந்தி பேசாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இதனால அதிருப்தி அடைஞ்சிருக்கிறாங்க. நாமெல்லாம் நம்ம மாநிலத்தில் அரசியல் பண்ண வேணாமா, இந்த மாதிரி நம்மளை ஒரு பொருட்டா கருதாம டெல்லி இந்தியை திணிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மௌனமாக குமுறி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரும் ஆந்திர முதல்வருமான சந்திரபாபு நாயுடு தமிழ்நாட்டை பார்த்து சொன்னார், தமிழ்நாட்டை பாருங்க, மொழி உணர்வை தமிழர்களிடமிருந்து தெலுங்கர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அவரும் கூட மும்மொழி திட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு கொண்டிருந்தாலும் கூட வெளிப்படையாக பேச முடியாமல் திணறி கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா பால் தாக்கரேவோட பையனும் மகாராஷ்டிரா நவநிர்மாண் கட்சியுடைய தலைவருமான ராஜ் தாக்கரேவும் சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னாரோ அதையே தான் திருப்பி சொல்றாரு. எப்போதெல்லாம் ஹிந்திங்கிற ஒரு நாகப்பாம்பு படம் எடுத்து ஆடுதோ அப்பெல்லாம் பெரியாருடைய தடியை கொண்டு அதை தட்டி வைக்கிறது தமிழ்நாடு தான். இது நாள் வரைக்கும் தமிழை பாதுகாப்பதற்காகத்தான் தமிழ்நாடு போராடி வந்தது. நம்ம மொழியை பாதுகாத்துக்கணும், நம்ம மொழியின் காரணமாக நம்மிடம் இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பண்பாட்டை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம போராடிக்கிட்டு இருந்தோம். புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல இந்தியை திணிக்கக்கூடிய இந்த முயற்சியில இந்திய வெறியர்களான ஒன்றிய அரசு ஈடுபடும் போது இந்தியாவின் மற்ற மொழிகளுக்கும் சேர்த்து இன்று போராடி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அந்த வகையில பார்க்க போனால் இந்திய திணிப்புக்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய மொழிகளின் தளபதியாக, இந்தியாவுக்கே கலங்கரை விளக்கமாக தமிழ்நாடு இன்னைக்கு கம்பீரமாக நின்று களமாடி கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லியிருந்தார், இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 25 மொழிகள் இந்தி திணிப்பால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுல பல மொழிகள் இன்னைக்கு வழக்கிலே இல்லாம போயிருக்கு, மீதி இருக்க மொழிகளும் கூட குற்றுயிரும் குலையுயிருமாக இருக்கிறது அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருந்தார். அதெல்லாம் எந்தெந்த மொழிகள்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் பெயர்களுடன் பட்டியலிட்டிருந்தார். அந்த பட்டியலில் மராத்தியும் இடம் பெற்றிருக்கிறது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய இந்தி திணிப்புக்கு எதிரான நீண்டகால போரில் இப்போது களமிறங்க மகாராஷ்டிராவும் தயாராகி இருக்கிறது. அதை தான் ராஜ் தாக்கரேவுடைய பேச்சு உறுதிப்படுத்தி இருக்கிறது. Welcome to newsroast. 2011 census படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வசிக்கக்கூடிய மக்கள்ல 7% பேர் மராத்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள். ஹிந்தி பெங்காலிக்கு அடுத்து இந்தியாவில் அதிக பேருக்கு தாய்மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா அது மராத்தி தான். எல்லா மொழிக்காரர்களைப் போலவே மராத்தியர்களுக்கும் தங்கள் தாய்மொழி மீது ஒரு அபாரமான ஒரு பற்று உண்டு. இருந்தாலும் கூட இந்தி திணிப்பு சூழ்ச்சியை அவர்கள் தமிழர்களைப் போல ஆரம்ப கட்டத்திலிருந்தே எதிர்க்கவில்லை. டெல்லி அரசியல்வாதிகள் செய்த மூளை சலவைக்கு அந்த காலத்திலே 50 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் பலியாகிவிட்டார்கள். இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே முதன்முறையாக மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மராத்தியர்கள் தான். 1968 அவர்களுடைய கல்வியில ஹிந்தி இடம்பெற்றுவிட்டது. ஹிந்தி, மராத்தி, ஆங்கிலம் தான் அவர்களுடைய கல்வி முறையாக இருக்கிறது. சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி போன்ற பாடத்திட்டங்களில் மராத்தியை கூட அங்கே வந்து படிக்க தேவையில்லை. இங்கிலீஷு, ஹிந்தி இதை தவிர்த்து விட்டு சான்ஸ்கிரிட் படிச்சுக்கலாம் அல்லது வேறு ஏதாவது ஒரு ஐரோப்பிய மொழியை படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. இதனால் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நகர்ப்புறங்களில் மராத்தியா எழுத தெரியாத மராத்தியர்கள் கடந்த 50 ஆண்டுகளில் கணிசமாக பெருகிவிட்டார்கள். அவங்க வந்து மராத்தி பேசுவாங்க, ஆனால் அவர்களுக்கு எழுத தெரியாது. அவர்கள் பாடமாக மராத்தியை படிப்பதில்லை. இது மாதிரியான இளைஞர்கள் அங்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. வீடுகளில் பேசிக்கொள்ளக்கூடிய மொழியாக மட்டுமே மராத்தி சுருங்கி விட்டது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கு 1956க்கு முன்பே செட்டில் ஆகிவிட்ட தெலுங்கர்கள் நிறைய இருப்பாங்க, மலையாளிகள் இருப்பாங்க, கன்னடர்கள் இருப்பாங்க. அவங்க வீடுகளெல்லாம் பேசிக்கொள்ளக்கூடிய மொழியாக மட்டுமே அவர்களுடைய தாய்மொழி இருக்குமே தவிர்த்துட்டு அவர்களுடைய தாய்மொழியை அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்டைய மாநிலங்களை வேறாக கொண்டவர்களுடைய நிலைமை. ஆனால் மராத்தியத்தில் இந்த நிலைமை எப்படி இருக்குன்னா, சொந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் சொந்த மொழியையே கற்றுக்காம அதை மட்டுமே பேச்சு மொழியாக மட்டுமே அதை வச்சுக்கிட்டு அதை எழுத படிக்க தெரியாத ஒரு அவல நிலையில அங்கு இருக்கிறார்கள். மராத்திய சட்டமன்றத்திலேயே கூட பார்த்தீங்கன்னா அங்கு மராத்தியில பேசுறது கிடையாது, எல்லாரும் ஹிந்தியில பேசுறாங்க. அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு ஹிந்தி புரியுது. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரே கூட பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட்டுகளில் பேசும்போது மராத்தியில் பேசுறதை தவிர்த்துட்டு ஹிந்தியில பேசுறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, ஹிந்தியில் பேசினா தேசிய ஊடகங்கள்ல எல்லாருக்கும் புரியும், சப்டைட்டில் போடாமையே போடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரே பேசக்கூடிய ஒரு நிலைமையை நம்மளால கவனிக்க முடிகிறது. அதுபோல பாராளுமன்றத்தில் பேசும்போது மகாராஷ்டிரா எம்பிக்கள் எல்லாருமே ஆங்கிலத்திலும் பேசுவதில்லை, அவர்கள் தாய்மொழியான மராத்தியத்திலும் பேசுவதில்லை, அவர்கள் வந்து ஹிந்தியில் பேசுகிறார்கள். நம்ம இந்தியில பேசுறது எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஹிந்தியில பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால மராத்திய மாநிலத்தில் மராத்தி என்பது ஒரு இரண்டாம் கட்ட மொழியாகிவிட்டது. இந்த ஆபத்தை காலம் கடந்துதான் மராத்திய அரசியல்வாதிகள் உணர்ந்திருக்கிறார்கள். கடந்த 15-20 ஆண்டுகளாக எப்படியாவது மகாராஷ்டிரால மராத்தியை வந்து கல்வியில கட்டாயமாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய இந்தி லாபியோ இதை ஒத்துக்க மாட்டேங்குது. இதனால அங்க என்ன பண்றதுன்னு தெரியாம மராத்தியை தாய்மொழியாக கொண்ட அந்த மாநிலத்துடைய ஆட்சியாளர்கள் கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு மும்பையை எடுத்துப்போம். மும்பை வந்து இந்தியாவின் தொழில் தலைநகரம் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அங்கு வந்து பணம் பெருமளவில் புழங்குகிறது. ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி அது. அங்கு நீங்க மராத்தி தெரியாமலே அங்கே போயிட்டு வந்துடலாம், உங்களுக்கு ஹிந்தி மட்டுமே தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே கிட்டத்தட்ட 2 லட்சம் டாக்ஸி டிரைவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாம்பேவுடைய போக்குவரத்து பெரும்பாலும் வந்து மற்ற எந்த இந்திய நகரங்களை காட்டிலும் டாக்ஸியை பெரிதாக நம்பி இருக்கிறது. அதனால டாக்ஸி ஓட்ட தெரிந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு நகரமாக மும்பை நகரம் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான டாக்ஸி டிரைவர்கள் ஹிந்தி தான் பேசுகிறாங்க, மராத்தி பேசுறது கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய வாகன ஓட்டுநர்கள் மும்பைக்கு போனால் எப்படியோ காலாட்டிக்கிட்டே பொழைச்சிக்கலாம், சும்மா காலில் ஆக்சிலேட்டர் மிதிச்சுக்கிட்டே பொழைச்சிக்கலாம் அப்படின்னு மும்பைக்கு வந்துட்டாங்க. இதனால் அங்கே இருக்கக்கூடிய மராத்தியர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைஞ்சு ஹிந்தி பேசக்கூடிய மற்ற மாநிலங்களை சார்ந்தவர்கள் அங்கு வந்து பெரும்பாலான இடத்த இந்த தொழிலை வந்து பிடிச்சிட்டாங்க. அதனால தான் நீங்கள் மும்பை ஏர்போர்ட்டில் இறங்குனதுமே எந்த டாக்ஸிக்காரங்க கிட்ட போய் நீங்கள் ஹிந்தியில் பேசினாலும் அவங்க ஹிந்தி நல்லா பேசுவாங்க. அவங்களுக்கு மராத்தி கூட தெரிவதில்லை. மராத்தியை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அங்கே இருக்கக்கூடிய டாக்ஸி டிரைவர்களுக்கு இல்லை. அவங்க தான் பப்ளிக்கை நேரடியாக மீட் பண்ணி பேசக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு அந்த மாநிலத்துடைய மொழி தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய டாக்ஸி டிரைவர்களுக்கு மராத்தி தெரியணும். மராத்தி தெரியாததுனால கஸ்டமர்களோட நிறைய பிரச்சனை வருது, மும்பை வாழ் மக்களோட நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து அவங்களெல்லாம் மராத்தி கற்றுக்க சொல்லி ஒரு வேண்டுகோள் தான் விடுத்தது. உடனடியாக அவங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது, டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் அரசாங்கத்தை நோக்கி கிண்டலாக சொன்னார்கள், டிரைவர்கள் வண்டி ஓட்டுறதை விட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மராத்திய மாநிலத்தில் மராத்தி கற்றுக்குங்க, தயவு செஞ்சு மராத்தியில் பேசுங்க அப்படின்னு சொல்வதற்கே கிண்டல் அடிக்கப்படக்கூடிய நிலைமையில தான் அந்த ஊரில் நிலவரம் இருக்கிறது. கடைகள், வணிக வளாகங்கள் எல்லாமே இந்தி மயம்தான். போன வாரம் கூட நம்ம வந்து டிவியில் ஒரு செய்தியில் பார்த்தோம். அங்கே டிமார்ட் மாதிரி ஏதோ ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சேல்ஸ் பர்சன் வந்து ஹிந்தியில் தான் பேசுவேன், எனக்கு நான் மராத்தியில் பேச மாட்டேன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு கஸ்டமரிடம் சண்டை போட்டு ஒரு அடிதடி எல்லாம் வந்து ஆன அந்த காட்சியை எல்லாம் கூட வந்து நம்ம டிவியில் வந்து பார்த்தோம். அந்த அளவுக்கு மராத்திய மாநிலத்தில் இன்னைக்கு மராத்தி இல்லாமல் எங்கும் இந்தி, எதிலும் இந்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. 1938களிலேயே ராஜாஜி நமக்கு இந்தியை திணிக்க முயற்சித்தார். 1965 தேசிய அளவில் இந்தியை திணிக்கக்கூடிய ஒரு முயற்சி நடந்தது. அதையெல்லாம் அந்த காலத்தில் இந்தியாவிலேயே ஒரு தீபகற்பம் மாதிரி இருந்து தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து போராடியது. அதன் விளைவாக நம்ம ஊரில் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் தமிழும் இருக்கிறது, நமக்கு உலகத்துடன் தொடர்பு கொள்ள பொது மொழியாக ஆங்கிலமும் இருக்கிறது. நம்ம மொழியை வந்து நம்ம இழக்காமல் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்போது போராடாத மாநிலங்கள் அன்னைக்கே வந்து டெல்லிக்காரர்களுடைய மூளை சலவையால் பாதிக்கப்பட்டு இந்தியை ஏற்றுக்கொண்ட மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் இன்னைக்கு தங்களுடைய சொந்த மொழியை இழந்து அந்த மண்ணிலேயே நிற்கிறார்கள். மகாராஷ்டிராவுடைய நகர்ப்புறங்களை விடுங்க, கிராமப்புறங்களில் கூட நீங்கள் ஹிந்தியில் பேசினா அவங்க புரிஞ்சுப்பாங்க, பதிலுக்கு ஹிந்தியில் பேசுவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில் மட்டும் இந்தி திணிப்பு இல்லை. குறிப்பாக வெகுஜனங்கள் ரசிக்கக்கூடிய கலையான சினிமாவில் அவங்க இந்தியை திணிச்சிட்டாங்க.
மராத்தியர்களுடைய தலைநகரான மும்பையில் தயாரிக்கப்படக்கூடிய சினிமாக்கள் 90% இந்தி சினிமா. அதை தான் வந்து நம்ம வந்து பாலிவுட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்தி சினிமாவை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழில் நகரமாக மும்பை தான் இருக்கிறது. ஹிந்தி பேசக்கூடிய மற்ற மாநிலங்கள் ஹரியானா, டெல்லி, மத்திய பிரதேசம் அங்கெல்லாம் கூட அந்த இண்டஸ்ட்ரி கிடையாது. அந்த இண்டஸ்ட்ரியே மராத்தியர்களுடைய தலைநகரத்தில் தான் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியும் மராத்தியும் மொழி ரீதியாக பங்காளிகள். எப்படி வந்து தமிழும் கன்னடமும், தமிழும் தெலுங்கும், தமிழும் மலையாளமும் இருப்பதை போன்ற ஹிந்தியும் மராத்தியும் வந்து மொழி ரீதியாக பங்காளிகள். பொதுவான வார்த்தைகள் ரெண்டுத்துக்குமே உண்டு. இந்த மொழியிலும் சில பொதுவான வார்த்தைகள் உண்டு, அந்த மொழியிலும் சில பொதுவான வார்த்தைகள் உண்டு. அதனால் அந்த வார்த்தைகள் உச்சரிக்கப்பட்டால் அதில் சில பழமொழிகள், பிரேசஸ், இடியம்ஸ் அண்ட் பிரேசஸ் எல்லாம் சொன்னால் ரெண்டு மொழி பேசக்கூடியவருமே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த மொழிகளுக்குள் உறவு உண்டு. அதை தவிர்த்து விட்டு எழுத்து வடிவமாக பார்த்தாலும் தேவநாகரியிலிருந்து தான் ஹிந்தியையும் உருவாக்கி இருக்கிறார்கள், மராத்தியையும் உருவாக்கி இருக்கிறார்கள். இதையடுத்து இன்னொரு குறிப்பாக பார்க்க போனால் இந்திய ஆட்லேண்டிலிருந்து புலம்பெயர்ந்து மகாராஷ்டிராவுக்கு வேலைவாய்ப்புக்காக வந்த பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேறு மொழி பேசக்கூடிய மாநிலத்துக்கு வந்திருக்கிறோம், அந்த மாநில மொழியை வந்து நாம் கற்றுக்கணும், அப்போ தான் உள்ளூர் மக்களிடம் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் அவர்களுக்கு இல்லை. ஏன்னா அவர்களுக்காகவே, அவர்கள் வந்து இங்கே வேலை பார்க்கறதுக்காகவே ஏற்கனவே மகாராஷ்டிரா ஹிந்தி கற்றுக்கிட்டு ரெடியாக இருந்தது. ஆனால் நம்ம ஊரில் அந்த பப்பு வேகலை. பானிபூரி விற்பதற்காக இங்கே வந்தாலும் சரி, வேறு பணிகளுக்காக இங்கே வந்தாலும் சரி, அவங்க வந்து தமிழை செந்தமிழில் பேசலனாலும் கூட ஓரளவுக்கு நம்ம அளவுக்கு அவர்கள் பேசக்கூடிய அளவுக்கு தமிழை கற்றுக்கிறாங்க. எழுத படிக்க தெரியலனாலும் கூட பேசக்கூடிய அளவுக்காவது நம்ம ஊரில் வடமாநில தொழிலாளர்கள் இங்கே வந்து தமிழை கற்றுக்கொள்கிறார்கள். மகாராஷ்டிராவில் அந்த நிலைமை இல்லை. ஹிந்திக்காரர்கள் அங்கு வேலைக்கு போனால் ஹிந்தியிலேயே பேசி பழகுகிறார்கள். அதற்கேற்ப மகாராஷ்டிரா மக்களுக்கும் ஹிந்தி தெரிகிறது, அவர்களும் ஹிந்தியில் பேசுகிறாங்க, ஹிந்தியில் பதில் அளிக்கிறாங்க. அதனால் வேற்று மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்கள் மராத்தி கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே அங்கு ஏற்படவில்லை. இந்த வகையில் பார்க்க போனால் மராத்திய மண் முழுக்க முழுக்கவே ஹிந்தி மயமாகிவிட்டது. அங்கு இருக்கக்கூடிய நகரங்கள் மும்பை, தானே, புனே, கோலாப்பூர், நாசிக், நாக்பூர் இது போன்ற நகரங்களில் போய் பார்த்தீங்கன்னா மராத்திய இளைஞர்கள் டீ கடையில், ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டெல்லாம் பேசிக்கொள்ளும் போது மூன்று மொழியில் மாறி மாறி பேசுவாங்க. அவங்க கொஞ்ச நேரம் மராத்தியில் பேசுவாங்க, கொஞ்ச நேரம் ஹிந்தியில் பேசுவாங்க, கொஞ்ச நேரம் ஆங்கிலத்தில் பேசுவாங்க. அதனால் அந்த மக்களுக்கு எது அவங்க மொழி அப்படிங்கிற ஒரு அடிப்படையே புரியாமல் போய்விட்டது. பொதுவாக தாய்மொழின்னு எதை சொல்லுவோம்? நாம் எந்த மொழியில் சிந்திக்கிறோமோ அந்த மொழியை தாய்மொழின்னு சொல்லுவோம். நாம் பிறந்தது வேறொரு ஊராக இருக்கலாம், வேறொரு மொழியாக கூட இருக்கலாம். ஆனால் நம்மால் எந்த மொழியில் சிந்திக்க முடிகிறதோ அந்த மொழியை உங்கள் தாய்மொழின்னு நினச்சிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை இருக்கிறது. ஆனால் மகாராஷ்டிராவில் இருக்கிறவர்கள் ஹிந்தியில் சிந்திக்கிறார்களா மராத்தியில் சிந்திக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் மராத்தியர்களுக்கு இன்று ஏற்பட்டிருக்கிறது. இதோடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கு இருக்கக்கூடிய செய்தித்தாள்கள், பத்திரிகைகள், புத்தகங்கள், டிவி, சினிமா போன்ற ஊடகங்களில் மராத்திக்கான இடம் குறைந்து கொண்டே போகிறது. மராத்தியில் எதுக்கு எழுதணும், நம்ம இந்தியில் எழுதணும்னா இன்னும் நிறைய மக்களை போய் சேருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்தி தெரிந்த மராத்திய எழுத்தாளர்கள் இந்தியில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் எதுக்கு மராத்தியில் செய்தித்தாளை பிரிண்ட் பண்ணணும்? இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான் இந்தியை படிக்கிறாங்களே, எதுக்கு தண்டத்துக்கு மராத்தியில் வேற ஒரு நியூஸ் பேப்பரை நடத்தணும்? எதுக்கு மராத்தியில் டிவியை நடத்தணும்? எதுக்கு மராத்தியில் புத்தகங்களை வெளியிடணும்? எதுக்கு மராத்தியில் சினிமாக்களை எடுக்கணும்? அப்படிங்கிற அளவுக்கு மராத்தியுடைய பரப்பளவு மராத்தியர்களின் மண்ணிலேயே சுருங்கி விட்டது. இவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, மராத்தியத்தை வந்து நாங்கள் வந்து முகலாயர்கள்கிட்ட இருந்து காத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீர வரலாறை பேசுவார்கள். உண்மையில் மராத்தியர்களுக்கு ஒரு கலாச்சார படையெடுப்பாக, அவர்கள் மொழியை சிதைக்கக்கூடிய படையெடுப்பாக சுதந்திரத்துக்கு பின்னான டெல்லியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் தான் கெடுதல் செய்திருக்கிறதே தவிர்த்து முகலாயர்கள் செய்த கெடுதலை எல்லாம் ஒப்பிடும்போது இவங்க கெடுதல் வந்து எங்கேயோ இருக்கிறது, எந்த லெவல்லையோ வந்து இருக்கிறது. ஹிந்தி திணிப்புக்கு முன்பாக மராத்தியத்தில் நிறைய நாட்டுப்புற கலைகள் எல்லாம் இருந்தது. இது வந்து பிராந்திய மொழிகளுக்கு உரித்தான ஒரு தனித்துவமான ஒரு பண்பு. தமிழுக்கும் சில நாட்டுப்புற கலைகள் இருக்கிறது, தெலுங்குக்கு இருக்கிறது, கன்னடத்துக்கு இருக்கிறது, கேரளாவுக்கு இருக்கிறது. அது போன்ற நாட்டுப்புற கலைகள் எல்லாமே இந்த இந்தி படையெடுப்புக்கு பிறகு அருகிவிட்டது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். மராத்தியம் கூட ஒரு பழைய மொழி தான். அவர்களுக்கு வந்து ஒரு நூற்றாண்டுகளாக ஒரு தொடர்ச்சி இருக்கிறது. அந்த தொடர்ச்சியை கடந்த 50-60 ஆண்டுகளாக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறார்கள். இன்னும் சற்று காலத்தில் மராத்தியர்களுக்கு அவர்கள் பெருமையாக பேசிக்கொள்வதற்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சியாக இருக்காது. வீர சிவாஜியில தொடங்கி தான் அவர்களுக்கு கதையே இருக்கும். அதற்கு முன்னாடி இருந்த மராத்திய பெருமைகளை எல்லாம் அவர்கள் இழந்து விடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? ஒரு மொழி திணிப்பை அவர்கள் எந்த ஆட்சேபனையும் செய்யாமல், அப்ஜெக்ஷன் இல்லாமல் ஏற்றுக்கிட்டது ஒன்று தான் காரணம். ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் இது போன்ற பாதிப்புகள் வராதா? இந்தியாவில தான் இப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வந்து எழலாம். கிட்டத்தட்ட அது இல்லைன்னே சொல்லலாம். ஆங்கிலத்தை ஒரு மொழியாக மட்டும்தான் நாம் கற்கிறோம். அதை நாம் கல்வியாக நினைப்பதில்லை. அதை நம் தாய்மொழிக்கு மாற்றாக நாம் நினைப்பதில்லை. ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டு ஆங்கிலத்தில் மட்டுமே நான் எழுதுவேன், பேசுவேன், நான் வந்து தமிழை மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இல்லை. எங்களுக்கு பொதுமொழியாக ஆங்கிலம் தேவை. ஏன்னா ஆங்கிலத்தில் அறிவியல், தொழில்நுட்பம், வணிகம் மற்றும் தொழில் பயன்பாட்டுக்கு நாங்கள் அதை உலகத்துடன் தொடர்பு கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் நம்மளுடைய பிராந்திய மொழிகளுக்கு மாற்றாக இன்னொரு பிராந்திய மொழியான ஹிந்தியை கொண்டு வருவதால் அதனால் வந்து எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. ஆங்கிலத்தால் நமக்கு என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கிறதோ அதில் எந்த பெனிஃபிட்டுமே ஹிந்தியால் கிடையாது. தமிழை போல ஹிந்தி இன்னொரு மொழி, அவ்வளவுதான். அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஊருக்கா கூட போட முடியாது. நமக்கு தேவைன்னா ஹிந்தியை கற்றுப்போம், தேவையில்லைன்னா விட்டுருவோம். எதுக்கு எல்லாருக்கும் இந்தியை திணிக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. ஆனால் ஆங்கிலத்தை நாம் திணிப்பாக கருத முடியாது. அதுக்கு என்ன காரணம்னா, ஆங்கிலம் என்பது நமக்கு வாய்ப்பு. டெல்லியுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது? பன்மொழி பேசக்கூடிய இந்தியர்களிடையே, பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட இந்தியர்களிடையே ஒரே ஒரு மொழி புழக்கத்தில் இருந்தால், பொதுமொழியாக ஆங்கிலம் இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் வேண்டாம், தெலுங்கு வேண்டாம், மராத்தி வேண்டாம், கன்னடம் வேண்டாம், துளு வேண்டாம், மலையாளம் வேண்டாம், பெங்காலி வேண்டாம், பஞ்சாபி வேண்டாம், அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஹிந்திங்கிற ஒரு மொழியை கொண்டு வந்துட்டா எங்களுக்கு ஆள்வதற்கு வசதியாக இருக்கும், மக்களுடைய ஒற்றுமையை அதிகரிக்க முடியும். மக்களுடைய ஒற்றுமையை அதிகரிப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் தனிநாடு போன்ற கோரிக்கைகள்லாம் வராது. எல்லாருமே ஹிந்தி பேசணும், எல்லாருமே இந்தியன் என்கிற ஒரு உணர்வு வரும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளுவதற்கான ஒரு ஆளுமையும் வந்து டெல்லிக்கு வந்து அதிகரிக்கும். இது போன்ற காரணங்களால் தான் இந்தி திணிக்கப்படுகிறது. ஆனால் பிராந்தியங்கள் தங்கள் தனித்தன்மையை காத்து கொள்வதற்காக தமிழ்நாட்டை போலவே இந்தி திணிப்பை எதிர்ப்பதை தவிர்த்து இன்னைக்கு வேறு மார்க்கம் இல்லை. நம்ம கண் முன்னாடியே உதாரணமாக மராத்தியம் இருக்கிறது. மராத்தியம் தன் தனித்துவத்தை இழந்து வருகிறது. அது கடைசி மூச்சை விட்டு கொண்டிருக்கிறது. இனிமேலும் இந்தி திணிப்பை அது கேள்வியே கேட்காமல் ஏற்றுக்கொண்டால் மராத்தியம் என்கிற ஒரு மொழி இருந்ததற்கான சுவடுகளே இருக்காது. மராத்தியர்களுக்கான ஒரு வரலாறும் நிரந்தரமாக அழிக்கப்பட்டுவிடும். இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் எதிலுமே மற்ற மாநில மொழிகளை கற்பிப்பதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்வதில்லை. உத்தரப்பிரதேசத்தில் யாராவது தமிழ் படிக்கிறாங்களா? உத்தரப்பிரதேசத்தில் யாராவது மராத்தி படிக்கிறாங்களா? அந்த மக்களுக்கு மற்ற மொழிகளை கற்கும் ஆர்வமே கிடையாது. ஆனால் நாம மட்டும் எதுக்கு என்ன இந்தியை கற்க வேண்டும் என்கிற கேள்வியை தமிழ்நாடு 100 ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. இன்று வங்காளம் கேட்கிறது, மராத்தி கேட்கிறது, கர்நாடகம் கேட்கிறது, ஆந்திரா கேட்கிறது. சரி, மும்மொழி திட்டம் கொண்டு வந்தால் அது இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல தானே இருக்கும் அப்படின்னு லாஜிக்கலாக நீங்கள் மடக்கிறதுக்கு நினைக்கலாம். அந்த மாநிலங்களில் பைபாஸ் பண்ணுறதுக்காக அவங்க வேற ஒரு டெக்னிக் வச்சுருக்காங்க. மூணாவது மொழியாக அவர்கள் சமஸ்கிருதத்தை எடுத்துக்கொள்வார்கள் அல்லது உருதை எடுத்துக்கொள்வார்கள். உருதும் சமஸ்கிருதமும் கற்பது என்பது அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஹிந்தியோடைய இன்னொரு வெர்ஷனுங்கிறதுனால அதை அவர்கள் பாடமாக எடுத்துக்கொண்டு மூணாவது மொழியாக அதை எடுத்துக்கொண்டு 10ஆம் கிளாஸில் ஈஸியாக பாஸ் பண்ணுவாங்க, +2ல ஈஸியாக பாஸ் பண்ணுவாங்க, காலேஜுக்கு போவாங்க, உயர் படிப்பு படிப்பாங்க. ஆனால் ஹிந்தி நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு தமிழுக்கு அருகில் தெலுங்கு மாதிரி மொழி இருந்தால் கூட ஓரளவுக்கு படிக்க முடியும்னு வச்சுங்களேன். ஹிந்தியை கொண்டு வந்தாங்கன்னா நம்மளால் படிக்க முடியாது. நம்ம 10ஆம் கிளாஸ்லேயே கோட்டு வச்சுருவோம், +1 +2க்கு போக மாட்டோம். அப்படி தப்பி தவறி நாம் போனாலும் கூட +2ல அடி வாங்கிடுவோம், உயர்கல்விக்கு போக மாட்டோம். தென்னிந்தியாவில் உயர்கல்வி கற்பவர்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்தணும், அதை வந்து ஒரு நியூட்ரலைஸ் பண்ணணும், வட இந்தியாவில் இருப்பதை போன்ற ஒரு நிலைமையை அங்கே கொண்டு வரணும். அப்படிங்கிறதுனால தான் மூணாவது மொழியை திணிப்பதில் அவர்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார்கள். தமிழ்நாடு இந்தி திணிப்பை எதிர்த்தது என்றால் ஜனநாயக நம்பிக்கை கொண்ட இயக்கங்களுடைய எதிர்ப்பாக தான் அது இருந்தது. அதற்கான போராட்டத்துக்கான ஒரு அறவழியில் ஒரு போராட்டங்கள் வந்து நடந்தது. ஆனால் மராத்தியத்திடமெல்லாம் அந்த ஜனநாயகத்தை ஒன்றியம் எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. மும்பையில் இருந்துக்கிட்டு ஒருத்தன் மராத்தி பேசலைன்னா அவனுடைய கன்னத்திலே ரெண்டு வெய், நல்லா சப்புனு வெய் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கு ராஜ் தாக்கரே குரல் கொடுத்திருக்கிறார். பொதுவாகவே மராத்திய அரசியல்வாதிகளுடைய பாணி இதுதான், அவங்க போராட்ட வழிமுறை வந்து இதுதான். மதத்தின் பேரால் இங்கே எப்படி வன்முறைகள் நடந்ததோ கலவரங்கள் நடந்ததோ அதுபோல எதிர்காலத்தில் மொழியின் பேரால் நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஆபத்தை ஒன்றிய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் இந்தியை திணிப்பதன் மூலமாக கொண்டு வந்து கொண்டிருக்கிறது என்று மட்டும் நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.